CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, மாதாவரத்துல இருந்து சரியா ஒரு 15 நிமிஷம் டிராவல்ல நம்ம அருமந்தை ஜங்ஷன் வந்திருக்கோம். இந்த அருமந்தை ஜங்ஷன்ல ஒட்டின மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. நார்த் சென்னையிலேயே வேகமா வளர்ந்து வர ஏரியா மாதாவரம் சார்ந்த ஏரியா. மெட்ரோவுடைய கான்செப்ட்னால மெட்ரோ அதே சமயம் வந்து சென்னை மாநகராட்சியை விரிவுபடுத்தியிருக்காங்க. இந்த ஏரியா வேகமா வளர்ந்து வருது. வெறும் 15 லட்சம் ரூபாய்க்கு லேண்டாகவும் 30 லட்சம் ரூபாய்க்கு தனி வீடாகவும் தர்றாங்க. புத்தாண்டை முன்னிட்டு லேண்ட் வாங்குற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒரு இ-பைக் இலவசமா தர்றதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த ஏரியா எங்க இருக்குது, இதோட சிறப்புகள் A to Z பார்ப்போம் வாங்க. வெறும் 15 லட்சம் ரூபாய்க்கு லேண்டு, 30 லட்சம் ரூபாய்க்கு தனி வீடு. ரைட் எடுத்தீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடு ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் அவுட்டர் ரிங் ரோடு. அதே சமயம் இங்க இருந்து சரியா வந்து ஒரு 4 கிலோமீட்டர்ல சோழாவரம் டோல் இருக்குதுங்க. சோழாவரம் நம்ம டச் பண்ணிடலாம். லெஃப்ட் எடுத்துட்டீங்கன்னா நீங்க திருநெல்லி பஸ் திருநெல்லி போயிடலாம். அதே சமயம் ரைட் எடுத்துட்டீங்கன்னா நம்ம வந்து மாதாவரம் சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர்ல மாதாவரம் டச் பண்ணிடலாம். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். நான் உங்கள் ஜஹீர். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மக்களே, இது வந்து அருமந்தை பஜாருங்க. பாருங்க, பேங்க் இருக்குது, கனரா பேங்க் இருக்குது. அதே சமயம் மெடிக்கல் ஷாப் இருக்குது. அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்கள் இருக்குதுங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாண மண்டபம். இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ரெட்ஹில்ஸ்க்கு, தண்டையார்பேட்டைக்கு, அதே சமயம் மாதாவரத்துக்கு டைரக்டா பஸ் இருக்குதுங்க. இந்த ஜங்ஷன் வந்து ரொம்ப இந்த ஏரியாவில் ஃபெமிலியரான ஏரியா. இந்த ஏரியா வேகமா வளர்ந்து வர்ற ஏரியாங்க. மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்குள்ள இருக்க மக்களே, ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி உள்ள குடி வர்ற மாதிரி சுத்து வட்டாரங்கள் எல்லாருமே வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். ஆல்ரெடி நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ள இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு 250 பிளாட்ஸ், இதுல ஏறக்குறைய ஒரு 35-40 வீடுகள் இப்ப கட்டிட்டாங்க. பாருங்க, வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். இந்த ரோட்லயே ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வீடுகள் இப்போ வந்து உள்ள வந்துருச்சு. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 600 சதுரடி, 600 சதுரடி வந்து லேண்டா நீங்க கூட வாங்கிக்கலாம். 15 லட்ச ரூபா தான் வரும். உடனே புக்கிங் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்களுக்கு ஒரு இ பைக் இலவசமா தரதாக நிறுவனம் வந்து தரப்புல வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து புத்தாண்டு ஆஃபர் மக்களே, புத்தாண்டுக்காக மட்டுமே இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்கோம். பாருங்க, வீடுகள்லாம் பாருங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கால் கிரவுண்ட்ல 800 சதுரடியில 1000 சதுரடியில வீடுகள் உள்ள கட்டி உள்ள வந்துட்டாங்க ஆல்ரெடி. இப்போ ஆல்ரெடி நம்ம காம்பவுண்டுக்கு வெளியில, நம்ம ப்ராப்பர்ட்டியோடைய காம்பவுண்டுக்கு வெளியிலயும் வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். இந்த இடத்துல இருந்து அருமந்தை பஜார் 1 கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். அன்றாட தேவைக்கு நம்ம ரொம்ப வெளியே போய் சுத்தி வாங்கணும், அவ்வளவு தூரத்துல போகணும் அப்படிங்கறது எதுவுமே இல்லை. எல்லாமே பஜார்லயே நம்மளுக்கு கிடைச்சிரும். அதே சமயம் பஸ் ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் நம்ம பஸ் ஏறிக்கலாம். டைரக்டா நம்மளுக்கு மாதாவரத்துல இருந்து பஸ் இருக்குது, ரெட்ஹில்ஸ்ல இருந்து பஸ் இருக்குது, தண்டையார்பேட்டையில இருந்து பஸ் இருக்குது. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30 லட்ச ரூபாய்க்கு தனி வீடும் 15 லட்ச ரூபாய்க்கும் லேண்டாவும் கொடுக்க ரெடியா இருக்காங்க. Fully compound wall, EB, black top road எல்லா சிறப்புகளும் கொண்ட இந்த வீட்டு மனை பிரிவுல உங்களுக்கான நிலத்தையோ வீட்டையோ நீங்க சூஸ் பண்றதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இருக்குது மக்களே. நேரா வந்து பாருங்க, ஒரு அரிய வாய்ப்பு. நம்மளுடைய நிறுவனத்தோடைய காரே வந்து உங்க வீட்டில் வந்து ஃபேமிலியோட நீ வந்து அழைச்சிட்டு வந்து நாங்கள் காட்டுவோம் சைட்டை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா நீங்க வாங்குங்க, பிடிக்கலன்னா பரவாயில்ல. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் நான் அந்த தொழிலில் ஒரு நியாயமாகவும் நடுநிலையாகவும் அதே சமயம் கஸ்டமர்ஸ் திருப்திக்காக இந்த நிறுவனம் நடந்துட்டு இருக்குது. நியூ ஸ்டார் சிட்டி ஒரு தலை சிறந்த நிறுவனத்துல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். அதே சமயம் பக்கா டைட்டில் கிளியரா இருக்கும். உங்களுடைய டாக்குமெண்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா பக்காவா டைட்டில் கிளியரா இருக்கும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடுகளுக்கு மத்தியில ஒரு நல்ல அரிய வாய்ப்பு. மாதாவரம் வேகமா வளர்ந்து வர்ற ஏரியால உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கட்டும், அது சொந்த வீடாகவும் இருக்கட்டும். இன்னைக்கு லீஸுக்கு நம்ம உள்ள போகணும் அப்படின்னா கூட இன்னைக்கு பெரம்பூர், விநாயகபுரம் இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 லட்ச ரூபா வந்தால் மட்டும்தாங்க நம்ம லீஸுக்கு போக முடியும். ஆனா இங்க 15 லட்ச ரூபாயில நீங்க வீட்டு மனையே வாங்கிடலாம். ஒரு 10 டு 15 லட்ச ரூபா நீங்க செலவு பண்ணீங்கன்னா நீங்க சொந்த வீடு கட்டிக்கலாம். நீங்க லேண்டாகவும் வாங்கிக்கலாம், வீடாகவும் வாங்கிக்கலாம். நான் உங்கள் ஜாகிர். வந்து பாருங்க CSK real estate. Okay.